மலேசியால நீங்கள் எதனா பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுக்கோ, மலேசியாவில் முருகர் இருக்கிறாரு, வேலை தூக்கி அப்படியே தொண்டிலே சருவார் உங்களுக்கு. அப்படியே சொல்கிறேன். இங்கே ஆடலஞ்சி வந்து நத்தலை, அதனால சில பிரச்சனைகள் ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது சொல்லிட்டு தான் அமைதியாக விட்டானுவோ. மலேசியாவில் வந்து நத்திரானோ. மலேசியாவில் வந்து நீங்கள் போயிட்டு திருப்பி மலேசியாவில் பிளான் பண்ணியிருப்பானுவோ, மலேசியாவில் என்ன பிரச்சனை நத்தலாம் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவில் வேலை வெற்றி முருகர் இருக்கிறாரு, உங்களை தொண்டிலே சருவார் உங்களை. அதுதான் நான் சொல்லிட்டேன். மொத்தம் 10 பேர் தானே வீரன், 10 பேர் சேர்ந்து ஒத்தனை எத்தனா அவன் தான் தலைவன். புரியுதா இல்லையா? சூற ஊரம் சீர ஊரம் எல்லாரையும் பூர ஊரம் உரகம் வந்து அவங்க மேலே ஆள் தான் காலி.
2026 எப்படி இருக்கும் ப்ரோ?
ப்ரோ 2026ல் எப்படி இருக்குன்னா அப்படி தான் இருக்கும். தளபதி வந்தால் மாற்றம் வந்து உருவாகும். அதை பற்றிலாம் நம்ம விட்டுரு. அதை எத்தனை பேர் தான் கேட்டு 2026 எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னா நாங்கள் தான் வந்துட்டோம்.
இப்போ நிறைய பேர் எதிர்க்கிறாங்களா நமக்கு ஆட்சி கட்சிக்கு ஆரம்பிச்சதுலேருந்து?
நான் என்ன கோழி தான் செய்யும்.
நாய் தலை நாயெல்லாம் இல்லை தலை நெகட்டிவ்ல உனக்கு தெரியாதுன்னா இது விமர்சனம். தளபதி ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வர சொல்ல எவ்வளோ பேர் இது பண்ணலையா? அவர் பார்க்காத விமர்சனம் இல்லைம்மா. நம்மளாம் குழந்தையா இருந்திருப்போம். இப்போ வந்து நேற்று வந்து அவங்களாம் சொல்லியிருந்தானப்பா இந்த விமர்சனங்கள்லாம் குறுக்க நம்ம காதிலே ஏற்றக்கூடாது. உங்கள் வேலையை வந்து நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்.